வணக்கம் நண்பர்களே. இன்று சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 19/3/2015 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் நாகமுத்து அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி தாக்கல் செய்யப்படுகிற நிறைவேற்றுதல் மனுவில் மூன்றாவது நபர்கள் claim பெட்டிஷன் போட்டு இந்த டிகிரியை நிறைவேற்ற முடியாது, இந்த சொத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, இந்த சொத்தானது பூர்வீக சொத்தை விற்று அந்த வருமானத்தின் மூலமாக வாங்கப்பட்ட சொத்து அப்படிங்கிறதுனால எங்களுக்கும் பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு உரிமை கோர முடியுமா அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்பாக claim பெட்டிஷன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? தெரிஞ்சால் தான் இந்த வழக்கு புரியும். இப்போ வாதியும் பிரதிவாதியும் ஒரு வழக்கில் கட்சி பண்ணி வாதிக்கு சாதகமாக தீர்ப்பாயிருது. வாதி அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் ஒரு இபி பெட்டிஷன் போடுவார். அந்த இபி பெட்டிஷன் நிலுவையில் இருக்கும்போது வேறு ஒரு மூன்றாவது நபர்கள் உள்ளே நுழைஞ்சி, ஐயா அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிக்கு இந்த சொத்து கிடையாது, அவன் அந்த சொத்தோட உரிமையாளரே கிடையாது, நாங்கள் தான் சொத்தின் உரிமையாளர், இந்த வாதியும் பிரதிவாதியும் கூட்டு சேர்ந்து எங்கள் சொத்தை அபகரிக்கிறதுக்காக கேஸ் போட்டிருக்கிறாங்க, இந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, ஏன்னா இது எங்கள் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறது தான் claim petition. Order 21 rule 99க்கு கீழே இந்த பெட்டிஷனை போடலாம். இல்லை order 21 rule 106க்கு கீழேயும் இந்த பெட்டிஷனை போடலாம். இப்போ நாம் பார்க்க போகிற வழக்குலையும் claim பெட்டிஷனில் ஹைகோர்ட் வழங்கியிருக்கிற தீர்ப்பை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஜி.கே. சந்திரன் அப்படிங்கிற ஒரு வாதி, துளசிமணி அப்படிங்கிற ஒரு பிரதிவாதி. இந்த ஜி.கே. சந்திரன் கீழமை நீதிமன்றத்தில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டை துளசிமணி மீது போடுறார். அந்த வழக்கில் முழு விசாரணை நடந்து ஜி.கே. சந்திரனுக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்படுது. அதனை எதிர்த்து துளசிமணி ஃபஸ்ட் அப்பீல் போகிறார். ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுது. அதனை எதிர்த்து துளசிமணி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். அந்த இரண்டாவது மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதன் பிறகு ஜி.கே. சந்திரன் வாதி கீழமை நீதிமன்றத்தில் கிரைய பத்திரத்தை எழுதி தர கேட்டு இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாரு. அந்த பெட்டிஷனுக்கு துளசிமணி கவுண்டரும் போடுறார். இந்த சூழ்நிலையில் துளசிமணியின் பிள்ளைகள் ரேணுகா, தனேஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து order21 rule 99 கீழே ஒரு claim petition போடுறாங்க. அந்த claim பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அசல் வழக்கில் கண்ட பிரதிவாதியான துளசிமணி எங்கள் அப்பா, நாங்கள் இந்து கூட்டு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த வழக்கு சொத்தானது எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கும் இடையே நடந்த 17/7/1981 தேதியிட்ட பாகப்பிரிவினையில் சில சொத்துக்களை எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்குனாங்க. அது ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை ஆவணம். அந்த பாகப்பிரிவினையில் எங்கள் அப்பா பாகத்துக்கு கிடைச்ச சொத்துக்களை அவர் விற்றுவிட்டு அவர் பேரில் இந்த வழக்கு சொத்தை கிரையம் வாங்கினார். அதாவது பூர்வீக சொத்தை விற்று அந்த பணத்தை கொண்டு வழக்கு சொத்துக்கள் எங்கள் அப்பா பேரில் வாங்கப்பட்டது. அதனால் இந்த வழக்கு சொத்தும் கூட்டு குடும்ப சொத்து. இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பாவுடைய சுயசம்பாத்திய சொத்து கிடையாது. இந்த சொத்தானது எங்களுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்து. எங்கள் அப்பா கிட்ட எங்கள் பங்கு பிரித்து கேட்டோம், அவர் தரலை. அதனால் எங்கள் அப்பா கிட்ட இருந்து பாகப்பிரிவினை கேட்டு நாங்கள் 17/12/2002 ஒரு பாகப்பிரிவினை வழக்கு போட்டோம். அந்த வழக்கில் எங்களுக்கு சாதகமாக 24/1/2003 டிகிரி பிறப்பிச்சாங்க. அதன் பிறகு நாங்கள் ஃபைனல் டிகிரிக்கு மனு போட்டோம். அந்த ஃபைனல் டிகிரி எங்களுக்கு சாதகமாக 31/3/2005 தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன் பிறகு சொத்தின் சுவாதீனத்தை பெறுவதற்காக நாங்கள் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் போட்டோம். அந்த பெட்டிஷனில் விசாரணை முடிஞ்சு 13/4/2009 எங்களுக்கு டெலிவரியும் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த வழக்கில் கண்ட ரெண்டு பாக சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து, கோர்ட்டு எங்களுக்கு டெலிவரி கொடுத்துருக்குறாங்க. எங்கள் அனுபவத்தில் இருக்குது. எங்கள் அப்பா இந்த சொத்தினுடைய முழு உரிமையாளர் கிடையாது. அதனால் ஜி.கே. சந்திரன் பெற்றிருக்கும் தீர்ப்பு செல்லாது, அந்த தீர்ப்பாணையை நிறைவேற்ற முடியாது. ஜி.கே. சந்திரன் தாக்கல் செஞ்சிருக்க வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பாணை எங்களை கட்டுப்படுத்தாது. அதனால் எங்கள் claim பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெட்டிஷனில் சொல்கிறாங்க. இந்த பெட்டிஷனுக்கு அசல் வழக்கின் வாதியான ஜி.கே. கிருஷ்ணன் கவுண்டர் போடுறார். அவர் என்ன சொல்கிறார் கவுண்டரில் அப்படின்னா, இந்த மனுதாரர்கள் சொல்வது போல் இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்தோ கூட்டு குடும்ப சொத்தோ கிடையாது. அது துளசிமணியின் தனிப்பட்ட சொத்து.
எனக்கு சாதகமாக நீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்பும் தீர்ப்பாணையும் சட்டப்படி செல்லும். நான் துளசிமணி கூட 21/6/2002 கிரை ஒப்பந்தம் செஞ்சேன். அதன் பிறகு தான் இந்த மனுதாரர்கள் அவர் தந்தைக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கில் வேண்டுமென்றே தந்தை எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்கார். ஃபைனல் டிகிரிலையும் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். டெலிவரி கேட்டு போட்ட எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன்லையும் டெலிவரி எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். இந்த துளசிமணியும் அவரது பிள்ளைகளும் கூட்டு சேர்ந்து கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எனக்கு சொத்து கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு முன்பாகவே ஒரு வழக்கை போட்டு ஒரு டிகிரியை மோசடியாக வாங்கி வச்சுருக்காங்க. அது கூட்டு மோசடியின் அடிப்படையில் வாங்கப்பட்ட தீர்ப்பு. அந்த தீர்ப்பும் தீர்ப்பாணையும் என்னையை கட்டுப்படுத்தாது. அதனால் அந்த மனுதாரர்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற claim பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கவுண்டர் போடுறார். இந்த மனுவில் துளசிமணியின் பிள்ளைகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. GK Krishnan தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 8 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் பரிசீலித்த நிறைவேற்றுதல் நீதிமன்றம் claim பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ரேணுகாவும் தனேஷும் உயர்நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு வர்றாங்க. இப்போ அப்பீல் விசாரணைக்கு வந்தவுடனே ஹைகோர்ட்டு வந்து ஒரு 4 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா, பூர்வீக சொத்தை விற்று அந்த தொகை மூலம் துளசி பயணி பெயரில் வாங்கப்பட்ட சொத்தை அவருடைய சுயசம்பாத்திய சொத்து அப்படின்னு அனுமானிக்க முடியுமா? துளசிமணியின் பிள்ளைகளான மனுதாரர்கள் கூட்டு குடும்ப சொத்திலிருந்து வருமானம் வந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கணுமா? வழக்கு சொத்து துளசிமணியின் சுய சம்பாத்திய சொத்து என்பதை நிரூபிக்க வேண்டிய சுமை அசல் வழக்கின் வாதியான GK சந்திரனுக்கு இருக்கா? கீழமை நீதிமன்றம் வழக்கு சொத்து துளசிமணியின் சுய சம்பாத்திய சொத்து என்று முடிவு செய்திருப்பது சரியா அப்படின்னு 4 இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. இப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த மனுதாரர்களும் துளசிமணியும் கூட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க.
அது 1981 தேதியிட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போது அந்த மனுதாரர்கள் கூறுவது போல கூட்டு குடும்பம் ஒன்று இருந்தது, அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது, அந்த சொத்து மூலம் வருமானம் வந்தது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தை ஜி.கே. கிருஷ்ணன் சவால் செய்யலை, அந்த ஆவணத்தில் டிஸ்பியூட்டும் இல்லை. அந்த பாகப்பிரிவினை ஆவணம் மூலம் கூட்டு குடும்பம் இருந்தது அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய சுமையை இந்த மனுதாரர்கள் நீக்கிட்டாங்க. ஏன்னா பார்ட்டிஷியன் டீடை கோர்ட்டில் தாக்கல் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. அது தெளிவாக சொல்லுது, இது கூட்டு குடும்பம் இருந்தாங்க, பூர்வீக சொத்து அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. சொத்து ஒதுக்கியிருக்காங்க, சொத்து இருந்ததையும் தெளிவாக காட்டுது. ஆனால் இதை கீழமை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாமல் claim பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வாதாடுறார். இந்த ஜி.கே. கிருஷ்ணன் தரப்புள்ள ஆஜரான வழக்கறிஞர் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வைக்கிற வாதத்தை வைக்கிறாரோ அதே வாதத்தை தான் வைக்கிறாரு. என்ன வாதத்தை வச்சார்? டிகிரி கூட்டு சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்க, அந்த டிகிரி என்னை கட்டுப்படுத்தாது, என்டையர் வழக்குலையும் துளசிமணி வேண்டுமென்றே எக்ஸ்பர்ட்டே ஆகியிருக்காரு, என்கிட்ட கிரைய ஒப்பந்தம் செஞ்ச பிறகு தான் சூட்டை போட்டிருக்காங்க, அந்த சூட்டில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பு என்ன கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1981 தேதியிட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலம் கூட்டு குடும்பம் இருந்தது அப்படிங்கிறத இந்த மனுதாரர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் மனுதாரர்கள் அவங்களுடைய வழக்கில் வெற்றி பெற கூட்டு குடும்பம் இருந்துச்சு, கூட்டு குடும்பத்துக்கு சொத்து இருந்துச்சு என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்தா மட்டும் போதுமா? வேற என்னத்தெல்லாம் நிரூபிக்கணும்? கூட்டு குடும்பம் இருந்தது, அந்த குடும்பத்திற்கு வருமானம் இருந்தது, அந்த வருமானத்திலிருந்து இந்த வழக்கு சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய சுமை இந்த மனுதாரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல 7 முன் தீர்ப்புகளை ஹைகோர்ட் சுட்டி காட்டுறாங்க. Rukmabai versus Lakshmi Narayanan, AIR 1960 SC page number 335. Achuthan Nair versus Chinnammu Amma and others, AIR 1966 SC page number 410. Mudigowda versus Ramachandra, AIR 1969 SC page number 1076. Baikunthanath Pramanik versus Sasibhushan Pramanik, Ratan Chand Tripal versus income tax officer of Madhya Pradesh AR 1985 SC page number 1572. இந்த 7 தீர்ப்பையும் சுட்டிக்காட்டி இந்த 7 தீர்ப்புலையும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பெயரில் வாங்கப்பட்டிருக்கும் சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்டதாக கருதப்படுவதற்கு 2 அடிப்படை கூறுகள் இருக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, முதல்ல கூட்டு குடும்பம்னு ஒன்று இருக்கணும், அதை நிரூபிக்கணும். அதன் பிறகு கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது, அந்த சொத்து மூலம் உபரி வருமானம் வந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இந்த ரெண்டையும் நிரூபிக்கணும். அப்போது ஹைகோர்ட்டு சுட்டி காட்டியிருக்கிற 7 தீர்ப்புகள்லையும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சொத்தானது கூட்டு குடும்ப உறுப்பினர் ஒருவரின் பெயரில் வாங்கப்பட்டிருந்தால் அதை கூட்டு குடும்ப சொத்தாக கருதுவதற்கு 2 அடிப்படை கூறுகளை நிரூபிக்கணும். ஒன்று முதல்ல கூட்டு குடும்பம் இருந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அடுத்ததாக அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதன் பிறகு அந்த சொத்து மூலமாக லாபம் வந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இவ்வளத்தையும் நிரூபித்தால் ஒரு குடும்ப உறுப்பினர் பெயரில் வாங்கப்பட்டிருக்கும் சொத்தையும் கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம், அனுமானிக்கலாம். ஆனால் தாவா வழக்கில் 1981ஆம் வருடத்திய பாகப்பிரிவினை ஆவணத்தின்படி கூட்டு குடும்பம் இருந்துச்சு, கூட்டு குடும்பத்துக்கு சொத்து இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த மனுதாரர்கள் நிரூபிச்சிட்டாங்க. ஏன்னா 1981 பாகப்பிரிவினை ஆவணமானது பூர்வீக சொத்தை பொறுத்து பாகம் பிரிக்கப்படுது. அதில் இந்த அடிபக்த கூட்டு குடும்பம்னு கொண்டு வர்றாங்க. அப்போ கூட்டு குடும்பம் ஒன்று இருந்திருக்கு இந்த மனுதாரர்கள் சொல்வது போல். சொத்தை துளசிமணியின் பாகத்துக்கு ஒதுக்குறாங்க, அப்போ சொத்தும் இருந்திருக்கு, நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் துளசிமணி பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தின் லாபத்தில் இருந்து துளசிமணி பேரில் இந்த வழக்கு சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த மனுதாரர்கள் நிரூபிக்கலை. அது அவங்களுடைய வழக்கும் அல்ல. மனுதாரருடைய வழக்கு என்ன? பூர்வீக சொத்தை விற்று அந்த தொகை மூலமாக இந்த வழக்கு சொத்து வாங்கப்பட்டது, அதனால் அது இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறது வழக்கு. ஆனால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகப்பிரிவினை ஆவணத்தில் துளசிமணிக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தின் உபரி வருமானத்திலிருந்து துளசிமணி பேரில் வழக்கு சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறதே அவங்க வழக்கு இல்லை.
பூர்வீக சொத்தை விற்றதுலேருந்து வாங்கின சொத்துங்கிறது அவங்க கட்சி. பூர்வீக சொத்தின் லாபத்திலிருந்து இந்த வழக்கு சொத்து வாங்கப்பட்டதாக அவங்க கட்சி பண்ணலை. எனவே கூட்டு குடும்பத்தின் வருமானத்திலிருந்து தாவா சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. பாகப்பிரிவினை ஆவணத்தின்படி கிடைத்த சொத்தை ரெண்டாம் பிரதிவாதி துளசிமணி வித்துட்டார். ஆனால் அப்படி விற்றதுக்கான ஆதாரம் எதையும் இந்த மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. பூர்வீக சொத்தை எங்கள் அப்பா வித்துட்டார்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விற்றதுக்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. பூர்வீக சொத்து எவ்வளவு தொகைக்கு விற்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. துளசிமணி பேரில் சொத்து வாங்குவதற்காகவே பூர்வீக சொத்து விற்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. எனவே தாவா வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்து கிடையாது. கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து வழக்கு சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபித்தால் மட்டுமே தாவா சொத்து ரெண்டாம் பிரதிவாதியின் தனிப்பட்ட சொத்து அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய சுமை ஜி.கே. கிருஷ்ணனுக்கு மாறும். இங்கே அதையே மனுதாரர்கள் நிரூபிக்கலை. மனுதாரர்கள் ஜி.கே. கிருஷ்ணன் வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே பாகப்பிரிவினை வழக்கை போட்டிருந்தாங்க. இருந்தாலும் அது எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு. எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புக்கும் சட்ட வலிமை உண்டு. எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பும் சட்டப்படி செல்லும். ஆனால் மனுதாரர்கள் அவரது தந்தையுடன் கூட்டு சேர்ந்து அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு இந்த ஜி.கே. கிருஷ்ணனுக்கு சொத்து போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பார்ட்டியன் சூட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிய வருது. இந்த வழக்கு சூழ்நிலையே அதை தான் காட்டுது. துளசிமணி ஜி.கே. கிருஷ்ணன் கூட அக்ரிமெண்ட் போடுறாரு. அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு என்ன செய்கிறாரு, ஜி.கே. கிருஷ்ணனுக்கு சொத்தை எழுதி கொடுத்துடக்கூடாதுன்னு சேர்ந்து பிள்ளைகளை தூண்டி விட்டு ஒரு கேஸை போட்டு இவர் எக்ஸ்பர்ட்டி ஆகிக்கிட்டு டிகிரி வாங்கியிருக்காங்க. அதனால் அந்த தீர்ப்பு வந்து இந்த ஜி.கே. கிருஷ்ணனை கட்டுப்படுத்தாது. அதனால் இந்த வழக்கில் பிறப்பிச்ச தீர்ப்பின்படி ஜி.கே. கிருஷ்ணன் டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணலாம், இந்த மனுதாரர்களுக்கு கிளைம்லாம் எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நீங்கள் வீடியோ புரியலன்னா இன்னொரு வாட்டி கேளுங்க, ஈஸியாக புரியும். பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்து குடும்ப உறுப்பினர் பெயரில் ஒரு சொத்து வாங்கப்பட்டால் அதையும் கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம், அனுமானிக்கலாம் அப்படின்னு சட்டம் தெளிவாக சொல்லுது.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு பார்த்தேன். அந்த வழக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிந்து கேமிங் அண்ட் லேர்னிங் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டுக்கு கீழே குடும்ப உறுப்பினர் பெயரில் வாங்கப்படும் சொத்தை அவருடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ பூர்வீக சொத்தை விற்று அந்த வருமானத்தின் மூலமாக ஒருவர் பெயரில், குடும்ப உறுப்பினர் ஒருவர் பெயரில் சொத்து வாங்கப்பட்டுள்ளதாக நாம் கட்சி செய்தால் முதல்ல எதை நிரூபிக்கணும்னா, முதல்ல கூட்டு குடும்பமாக நாம் இருந்தோம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். ரெண்டாவது, கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இதை மட்டும் நிரூபித்தால் போதாது, அந்த சொத்துல இருந்து லாபம் வந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதைத்தான் இந்த தீர்ப்பு முக்கியமாக பேசுது. கூட்டு குடும்பத்துக்கு சொத்து மட்டும் இருந்தால் காணாது, அந்த சொத்துல இருந்து உபரி வருமானம் வரணும், லாபம் வரணும். அப்படி லாபம் வந்ததை நிரூபித்தால் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்கியிருக்க சொத்தையும் கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம். வெறுமனே சொத்து மட்டும் இருப்பதை வைத்து இதர குடும்ப உறுப்பினர் பேரில் இருக்கும் சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு முக்கியமாக பேசுது. இந்த தீர்ப்பில் இந்த 7 தீர்ப்பும் ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. அந்த தீர்ப்பை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கிடணும். அப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து மொத்தத்தில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து இதர குடும்ப உறுப்பினர்கள் பேரில் சொத்து வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம கட்சி பண்ணி பாகம் கேட்டால் முதல்ல கூட்டு குடும்பம் இருந்ததை நிரூபிக்கணும், கூட்டு குடும்பத்துக்கு சொத்து இருந்ததை நிரூபிக்கணும். இது மட்டும் போதாது, முக்கியமாக அந்த சொத்துலேருந்து லாபம் வந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இவ்வளத்தையும் நிரூபித்தா மட்டும்தான் இதர குடும்ப உறுப்பினர்கள் பேரில் இருக்கிற சொத்தையும் கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம், அனுமானிக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நாம் நிறைய வழக்குகளை இது போல் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம், நடத்திக்கிட்டு இருப்போம். நான் கூட சமீபத்தில் இதே போல் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன். இப்போ தான் தாக்கல் பண்ணியிருக்கேன், எங்கள் பட்டுக்கோட்டை சார்பு நீதிமன்றத்தில். அது இதே மாதிரி சாராம்சம்தான். ஏ ஷெட்யூலில் வந்து குடும்ப சொத்தாக காட்டி, பி ஷெட்யூலில் வந்து ஒரு குடும்ப உறுப்பினர் பேரில் இருப்பதாக காட்டி அந்த சொத்தின் வருமானத்தில் இருந்தால் அந்த சொத்து வாங்கப்பட்டது அப்படின்னு தாக்கல் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த வழக்கை எப்படி நடத்தணும், எதெல்லாம் நான் நிரூபிக்கணும், எப்படி என்னுடைய கட்சியும் வாதத்தையும் எடுத்து வைக்கணும், நான் எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ரொம்ப பயன்படும். ஏன்னா நான் தாக்கல் செஞ்சுருக்க வழக்கும் இந்த வழக்கும் ஒரே சாராம்சம்தான். இப்போ எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கூட இதில் தெரிஞ்சுக்கிட்டு கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலேருந்து குடும்ப உறுப்பினர் பேருக்கு ஒரு சொத்தை வாங்கியாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல எதை நிரூபிக்கணும்னா கூட்டு குடும்ப சொத்துலேருந்து வருமானம் வந்ததுங்கிறத நிரூபிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ்லேருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழக்கு நடத்த முடியும். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.